அனைவருக்கும் வணக்கம். இந்த சட்டப்பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, காசோலை மோசடி வழக்குகளில் காசோலையில் குறிப்பிட்ட தேதியை வந்து தவறாக குறிப்பிட்டு வழக்கு மனுவை வந்து தாக்கல் செய்த பிறகு வழக்கு விசாரணையில் அந்த தேதியை வந்து நாங்கள் வந்து தவறாக வந்து குறிப்பிட்டுள்ளோம், அதை வந்து திருத்தம் செய்வதற்காக திருத்தல் மனு வந்து தாக்கல் செய்யப்படுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வழக்குல வந்து இந்த மாதிரி ஒரு திருத்தல் மனு வந்து தாக்கல் செய்யப்பட்டால் அதை வந்து நீதிமன்றம் வந்து ஏற்கலாமா, நீதிமன்றம் வந்து அதை தள்ளுபடி செய்யலாமா, அதற்கு உண்டான முன் தீர்ப்புகள் ஏதேனும் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதிவில் வந்து பார்க்க போறோம். இப்ப இந்த மாதிரி சூழ்நிலை கொண்ட பிரச்சனைகளுக்கு வந்து Supreme Court and High Court வந்து அவங்களுடைய ஜட்ஜ்மெண்ட்ஸ் வாயிலாக வந்து என்ன தீர்வுகள் வந்து இதற்கு வந்து சொல்லியுள்ளார்கள் என்பதை இந்த பதிவில் வந்து தொடர்ந்து பார்க்கலாம். இப்ப மத்திய பிரதேச ஹைகோர்ட்ல வந்து ஒரு வழக்கு வந்து வருது. இப்ப பொதுவா வந்து செக் பவுன்ஸ் கேஸ் என்றாலே ஒரு நபர் வந்து செக் வந்து ஒரு தேதி போட்டு குறிப்பிடுகிறார் என்றால் அதுக்கப்புறம் வந்து அதை வந்து கலெக்ஷனுக்கு வந்து ப்ராசஸ் பண்ணுவாங்க. அப்படி ப்ராசஸ் பண்ணும்போது இன்சஃபிஷியன்ட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் ஆகுதுன்னா அந்த மெமோ ரிசீவ் ஆன தேர்ட்டி டேஸ்க்குள்ளே வந்து அந்த அக்யூஸ்டுக்கு நோட்டீஸ் அனுப்பி அந்த பணத்தை வந்து கொடுக்க சொல்லணும். அந்த நோட்டீஸ்க்கு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து டைம் லிமிட் கொடுத்து அந்த ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே எந்த விதமான ரிப்ளை இல்லை அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து வித்தின் ஒன் மந்த்க்குள்ளே அந்த வேலிடிட்டி வந்து ஃபிஃப்டீன் டேஸ் முடிஞ்ச பிறகு ஒன் மந்த்க்குள்ளே நம்ம வந்து வழக்கு வந்து தாக்கல் செய்யப்பட வேண்டும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா லிமிடேஷன் பீரியட். இந்த செக் மோசடி வழக்குகளை வந்து தொடர்வதற்கு உண்டான கால அவகாசம் பொறுத்த வரைக்கும் சட்டத்தில் சொல்லப்பட்ட கால அவகாசம் இதுதான். இப்போ மத்திய பிரதேச ஹைகோர்ட்ல வந்து ஒரு வழக்கு வந்து நடந்தது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வெளிவரப்பட்ட ஜட்ஜ்மெண்ட் தான் வந்து இது. இந்த ஜட்ஜ்மெண்ட்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா, செக்குடைய டேட்டை வந்து இன்கரெக்டா வந்து அந்த கேஸ் பெட்டிஷன்ல வந்து சொல்லப்பட்ட பிறகு அதில் வந்து அமெண்ட்மெண்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹைகோர்ட்டுக்கு வந்து ஒரு ரிவிஷன் வரும்போது ஹைகோர்ட் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரியான அமெண்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா கியூரபிள் இன்ஃபர்மிட்டி கிடையாது, it is incurable infirmity அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான அமெண்ட்மெண்ட்டை அனுமதிக்க கூடாது. ஏன்னா அது வழக்குடைய அடித்தளத்தை வந்து பாதிக்கும். வழக்கு ஏன்னா பார்த்தீங்கன்னா வழக்கை பொறுத்த வரைக்கும் இந்த தேதியில், அதாவது நம்ம செக் மோசடி வழக்கு என்றாலே இந்த தேதிகளை வந்து சரியாக வந்து பார்த்து விட்டு தான் நம்ம வந்து வழக்கே தாக்கல் செய்யப்பட வேண்டும். அப்ப இந்த செக் டேட்ல வந்து ஒரு கரெக்ஷன் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமெண்ட்மெண்ட்டை அலோவ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்குல வந்து தீர்மானிக்கப்படுகிறது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் வந்து Munishkumar Gupta versus Mittal trading company இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கொடுக்கப்பட்ட தீர்ப்பு தான் வந்து இதுவும். இது வந்து உச்சநீதிமன்றம் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு. இந்த வழக்குடைய ஃபேக்ட் வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒருவர் என்ன பண்றாருன்னா இருபத்தி ரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி பன்னெண்டு இதுதான் வந்து செக்ல இருக்கிற டேட்டு. அவரு அந்த கேஸ் பெட்டிஷன்ல என்ன தேதி குறிப்பிடுறாருன்னா இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி பத்து. அப்ப இருபத்தி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பதிலாக ரெண்டாயிரத்தி பத்து அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு வழக்கு தொடர்ந்த பிறகு வழக்கு விசாரணையில் இந்த மாதிரியான வருடத்தை வந்து மாற்றி குறிப்பிட்டு விட்டேன், இந்த தேதியை வந்து மாற்றம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருத்தல் மனு வந்து தாக்கல் செய்கிறார். இதை வந்து விசாரணை நீதிமன்றம் தள்ளுபடி செய்கிறது. இவர் வந்து ரிவிஷன் வந்து எடுத்துட்டு போறாங்க ஹைகோர்ட்டுக்கு. ஹைகோர்ட் என்ன பண்றாங்கன்னா இதை வந்து அலோவ் பண்ணிடுறாங்க, இந்த அமெண்ட்மெண்ட் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து அதுக்கடுத்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும்போது சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரியான அமெண்ட்மெண்ட்டை வந்து அலோவ் பண்ணாங்கன்னா அந்த கேஸோடைய ஃபேக்டில் உள்ள ஃபவுண்டேஷனே வந்து ஒரு பிரச்சனைக்குரியாகிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான அமெண்ட்மெண்ட்டை வந்து நம்ம வந்து அலோவ் பண்ணக்கூடாது. இந்த கரெக்ஷன் பண்ணாக்கா இந்த கேஸோடைய அடித்தளமே பார்த்தீங்கன்னா இது இந்த கால அவகாசத்தை பொறுத்த வரைக்கும் தான் இந்த செக் மோசடி வழக்குகளை வந்து நம்ம அதிகமாக வந்து பார்ப்பதுண்டு. அப்ப இந்த மாதிரியான ஒரு திருத்தல் செய்ய வேண்டும் என்று மனு தாக்கல் செய்யப்படும் போது செக் தேதியை வந்து மாற்றி தவறாக குறிப்பிட்டோம் என்று அந்த மாதிரியான திருத்தல் மனுக்களை அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வழக்குடைய தீர்ப்புல வந்து சொல்லியுள்ளார்கள். அப்ப இந்த பதிவின் வாயிலாக நம்ம என்ன பார்க்கிறோம் என்றால், ஒரு செக் பவுன்ஸ் வந்து நம்ம தாக்கல் செய்யறோம் அந்த வழக்கு என்றால், அப்ப செக் கொடுக்கப்பட்ட தேதி, நோட்டீஸ் சர்வ் பண்ண தேதி, அந்த நோட்டீஸை ரிசீவ் பண்ண அக்னாலஜ்மெண்ட்ல உள்ள தேதி, அதுக்கப்புறம் ரிப்ளை வந்து அந்த நோட்டீஸ் தேதி, இந்த மாதிரியான தேதிகளில் வந்து சரியாக வந்து நம்ம வந்து சரிபார்த்து விட்டு தான் அந்த வழக்கை வந்து தாக்கல் செய்யப்பட வேண்டும். அவ்வாறு வந்து சரிபார்க்காத போது இந்த மாதிரி வழக்குடைய அடித்தளத்துக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்திக்கொண்டு அந்த வழக்கே வந்து நமக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு முடிவு தான் வந்து கிடைக்கும். அப்ப இந்த மாதிரியான தேதிகளை வந்து சரியாக வந்து பார்த்து வழக்கு தொடர வேண்டும் தான் இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்கணும். இது வந்து இந்த மாதிரியான தேதி வந்து தவறாக குறிப்பிட்டிருந்தால் அதில் வந்து எதிரிக்கு வந்து சாதகமாக வந்து வழிகள் வந்து உண்டு. தொடர்ந்து நம்மளுடைய Arun Law Universe சேனலை பார்த்துட்டு வாங்க. அனைவருக்கும் நன்றி.